தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்தியாவை மட்டுமல்லாம உலக அரங்கிய உலுக்கிய சம்பவம் என்ன என்பது குறித்து இந்த காணொலியில விரிவா பார்க்கலாம் வாங்க. அதாவது இப்ப இஸ்ரேலுக்கும் அந்த இஸ்ரேல்லே இருக்கக்கூடிய ஹமாஸுங்கிற இன்னொரு அமைப்புக்குமே ஒரு போர் நடந்துகிட்டு வருது. இந்த போர்ல 35,000க்கும் மேற்பட்ட அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்காங்க. இவங்களுக்காக பல்வேறு நாடுகள் பன்னாட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. இவங்களை தண்டிக்கணும், இந்த இஸ்ரேலோட பிரதமர், அதோட பாதுகாப்புத்துறை அமைச்சர், அப்புறம் அந்த ஹமாஸோட தலைவர், இவங்களுக்கெல்லாம் கடுமையான தண்டனை கொடுக்கணும், இவங்களை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி வழக்கு தொடுத்து வழக்கு நடத்திக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதற்குத்தான் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. என்னன்னா, இந்த 35,000 மக்களுக்காக நீங்க குரல் கொடுக்கறது, இந்த நீதிமன்றத்துல போராடுறதெல்லாம் ரொம்ப வரவேற்கத்தக்கது, அதுக்கு என்னோட பாராட்டுக்கள்னு சொல்லிட்டு, இதை விட இலங்கையில லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் சுட்டு கொல்லப்பட்டாங்க, இந்த ஈழப்படுகொலையில கொல்லப்பட்டாங்க. அவங்களுக்கு ஆதரவாக ஏன் யாருமே வர மாட்டேங்கிறீங்க? 15 ஆண்டுகளுக்கு மேலாகியும் இன்னும் இந்த ஈழத்தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கல. அந்த போர்க்குற்றத்தை செஞ்சவங்களும் இன்னும் கைது செய்யப்படல, இன்னும் 15 ஆண்டுகளா சந்தோஷமா சுத்திக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த மக்களுக்கான இழப்பீடும் எதுவும் கொடுக்கப்படல. இதற்கு இந்த பன்னாட்டு நீதிமன்றம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வினாவை எழுப்பியிருந்தார். இவங்களுக்கான நீதியை பெற்றுத் தருவது எல்லா நாட்டோட கடமையும் தான், முக்கியமா இது இந்தியாவோட கடமை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சமீபத்துல இந்த ஐநா சபையில கூட அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பேசியிருந்தார். இன்னும் அவங்க தண்டிக்கப்படலை, தண்டிக்கப்படணும், அவங்களுக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி ஐநா சபையில இலங்கை தமிழர்களுக்காக பேசியிருந்தார். தொடர்ந்து அதுக்காக வலியுறுத்தி வந்துகிட்டே இருக்கார். இதற்காக இந்தியா களத்துல இறங்கி அவங்களுக்கான நீதியை பெற்றுத்தரணும். அந்த ஈழ தமிழர்களுக்கு நீதி கொடுக்கல அப்படின்னா உங்களோட உறவை நாங்க துண்டிக்கிறோம் அப்படின்னு இந்தியா சொல்லணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூறியிருக்கார். இப்போது இலங்கை சிக்கல்ல தவிச்சிட்டு இருக்கும்போது இந்தியா தான் கை கொடுத்து காப்பாத்திக்கிட்டு இருக்கு. அதை பண்ண முடியாதுன்னு சொல்லி நிறுத்தணும். இன்றளவும் இலங்கையில தமிழர்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்களுக்கான உரிமை மறுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருக்கு. அதற்காக இந்தியா களத்தில் இறங்கி போராடணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கார். இந்த இனப்படுகொலை திட்டமிட்ட இன அழிப்பு, இந்த இலங்கை தமிழர்களின் தந்தை நாடான இந்தியா தான் இவங்களுக்கு நீதியை பெற்றுத்தரணும் அப்படின்னு சொல்லியிருக்கார். நடவடிக்கை எடுக்குமா இந்தியா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இது போன்ற பாமக தொடர்பாகவும் வன்னிய தொடர்பாகவும் உள்ள செய்திகளுக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை நீங்க கமெண்ட்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.